Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
உயிர்ன்றது வந்து சாதாரண கிடையாது. அதுக்கு யாருமே முக்கியத்துவமே கொடுக்க மாட்டேங்கிறீங்க. தயவு செஞ்சு டூ வீலரில் போடுறவங்க ஹெல்மெட் போடுங்க. அதே மாதிரி காரில் சீட் பெல்ட் பற்றி நிறைய நீங்கள் ஆட் பார்த்துருப்பீங்க, யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க. சீட் பெல்ட் போட்டால் தான் உங்களுக்கு வந்து ஏர் பேக் ஓப்பன் ஆகும் அப்படின்றது நிறைய பேர் தெரிய மாட்டேங்குது உங்களுக்கு. அது தயவு செஞ்சு அதே மாதிரி போடுங்க. சீட் பெல்ட்டை போட்டு உட்காருங்க. சீட் பெல்ட்டு போடுறதோட நோக்கம் எப்படி அப்படின்னா, நம்மளோட கை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேரிங்கில் வச்சிங்கன்னா அந்த நம்மளோட மணிக்கட்டு வந்து அந்த எண்டில் டச்சாக இருக்கணும். அதுதான் வந்து உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். ரொம்ப க்ளோஸாகவும் சீட் பெல்ட்டு போட்டு உட்காரக்கூடாது, சீட்டை பின்னால் தள்ளி விட்டு ஓட்டக்கூடாது. அதுக்குன்னு ஒரு வரைமுறை இருக்குது, அதை பின்பற்றுங்க. தயவு செஞ்சு சிக்னலை மதிச்சு போங்க. சிக்னல் வந்து பார்த்தா கிரீன் சிக்னல் மஞ்சள் கிடச்சுன்னா ஸ்டார்ட் பண்ணுங்க, கிரீன் கிடச்சுன்னா வண்டி மூவ் பண்ணுற பாருங்க. அதே மாதிரி நிற்கும் பொழுது தயவு செஞ்சு ஆம்புலன்ஸுக்கு வழி விட்டு நில்லுங்க. நம்ம சிக்னலை கரெக்டாக தான் நிற்கிறோம் அப்படின்னா ஒரு உயிரை காப்பாற்ற ஒரு ஆம்புலன்ஸுக்கு என்ன செய்ய முடியும்? அதனால் தயவு செஞ்சு அந்த மாதிரி ஆம்புலன்ஸுக்கு வழி விட்டு ஓரமாக நில்லுங்க. அதே மாதிரி குழந்தைங்க போகிற யார் நடந்து வந்தாலும் அதுக்கான அந்த நடைபாதையை விட்டு தான் நிற்கணும். நீங்கள் ஃபாரின் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய விளம்பரத்தில் குழந்தைங்க மேலே ஏறி நடந்து போகும். ஏன்னா அந்த மாதிரி ரூல் சொல்கிறான். அது நம்ம தான் மதிக்கணும். நம்ம ஊரில் நம்ம தான் மதிக்கணும். விபத்து இல்லாத நம்ம ஒரு மாநிலமாக உருவாக்கணும். நம்ம தலைமுறைக்கு நம்மளோட குடும்பம், அக்கா தங்கச்சி இவங்க எல்லாத்துக்குமே சொல்லித் தரணும். அதே மாதிரி மைனர் இப்போ ஒரு பையன் வந்து ஸ்கூல்ல இருந்து படித்து முடிச்சிட்டாக்கா ப்ளஸ் டூ பாஸ் ஆகிட்டானோ உடனே அவனுக்கு ரெண்டு லட்ச ரூபா போட்டு வண்டி வாங்கி கொடுக்குறது, அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அவனுக்கு பதினெட்டு வயசு பூர்த்தி அடைஞ்சு லைசன்ஸ் எடுத்த பிறகு தான் அவனுக்கு வண்டி கொடுக்கணும். பாதி பேர் நம்ம ரோட்டில் செக் பண்ணுறத பார்த்தீங்கன்னா, சார் எல்எல்ஆர் வச்சுருக்கேன் அப்படிம்பாங்க. எல்எல்ஆரில் கடைசி மூணு லைன் என்ன இருக்குன்றத படித்து பார்க்கணும். அதில் தெளிவாக கொடுத்துருப்பாங்க. அதை வந்து மக்கள் யாருமே படிக்கிறது கிடையாது. ரெண்டு சைடு எல்போர்டு போட்டிருக்கணும். டியூலி லைசன்ஸ் பர்சன் பிசைடிக்கும் வெஹிக்கிள் கொடுத்துருப்போம். லைசன்ஸ் இருக்கிறவங்கள பின்னால் உட்கார வச்சு தான் வண்டி ஓட்டணுன்றதே எல்எல்ஆரோட ரூலு. தயவு செஞ்சு அதை படித்து காட்டுங்க. அந்த பீரியடு முடிஞ்சு லைசன்ஸ் எடுத்தோம்னா ஓட்டு பழகட்டும். ஈரோடு மாவட்ட காவல்துறை மீண்டும் அன்பா சொல்கிறேன், விபத்தில்லாத மாநிலமாக இருப்போம், உயிர் சேதத்தை மதிப்போம், உயிர் சேதத்தை தவிர்ப்போம். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இதே தான். ஒவ்வொரு முறையும் பார்த்தீங்கன்னா நம்ம சாலை பாதுகாப்பு வாரம்ன்றதை நம்ம ஏற்படுத்துகிறோம். ஏன் அப்படின்னாக்கா ஒரு போரில் வந்து நிறைய உயிர் போகலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் சாலை விபத்தில் கூடிய போகக்கூடிய உயிர்களோட எண்ணிக்கை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுக்காக தான் இந்த அரசாங்கம், நம்ம காவல்துறை எல்லாமே இணைந்து ஒரு அவேர்னஸ் நடத்துகிறோம். நல்லபடியாக இருக்கணும், விபத்து இல்லாத உருவாக்குவோம் என்று கூறி.
சார், இப்போ ஹெல்மெட் வந்து மற்ற நம்ம தலைநகரங்கள் எல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்காங்க, பின்னாடி இருக்கிறவங்களுக்கும் ஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்காங்க.
ம்
இப்போ இங்கே எந்த மாதிரி அபராதம் விதிக்கிறீங்க?
சார், இங்கே வந்து நார்மலாக எல்லா இதுக்குமே வந்து தௌசண்ட் தான், அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஹெல்மெட் போடலான்னா ஆயிரம் ரூபா தான். அது இந்தியா ஃபுல்லாக ஒரே ரூல் தான். ஆன்லைன் நாம் எதுவும் அதில் கூட்டியே குறைச்ச இருந்த அந்த செக்ஷனை வந்து அந்த மிஷினில் அடிச்சிட்டோம்னா அதுக்கான ஃபைன் விழுந்துடும். நம்ம நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம ஏன்னா இது வந்து சிட்டி இல்லை, அதனால் நம்ம மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ப்ரோக்ராம் நம்ம ஈரோடு எஸ்பி சார் சொல்லி நம்ம பண்ணியிருக்கோம். இன்னும் அடுத்த வாரம் வந்து ப்ரோக்ராம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நம்ம பண்ணிட்டு நம்மளோட நோக்கம் வந்து விபத்து இருக்கக்கூடாது, சாலை விதியை மதிக்கணும், ஹெல்மெட்னா என்ன அப்படின்றத பொதுமக்கள் கொண்டு போகணும். அந்த மாதிரி முக்கியத்துவத்தில் தான் நம்ம டிராஃபிக் சம்பந்தமாக நாங்கள் ஈடுபட்டு இருக்கிறோங்க.
சிக்னல் மூலியமா ஃபைன் கட்டுற மாதிரி ஏதாவது ஏற்பாடு?
சிக்னல் சார், நம்ம ஆட்டோமேட்டிக் சிக்னல் இருக்குது. கேமரா பார்த்து நம்ம ஃபைன் போட்டுருவோம். அதே மாதிரி ஃபோட்டோ எடுத்து நம்ம ஃபைன் போடுவோம். அந்த அந்த ஃபைன் அமௌண்ட் வந்து ரீச் ஆனோன்னா அவங்க சொல்லணும், இந்த மாதிரி ஃபைன் போட்டிருக்குப்பா, இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம சொன்னால் மட்டும்தான் நம்ம ஓரளவுக்கு இதாக இருக்கும். ஏன்னா இன்னும் நிறைய அவேர்னஸ் தான் கொடுக்க போகிறோம். நம்ம எல்லாருமே அந்த அளவுக்கு அதாவது முதிர்ச்சி அடைய நிலைக்கு போகல. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்மளோட என்ஃபோர்ஸ்மெண்ட்டை நம்ம இம்ப்ளூவ் பண்ண முடியும். அதே மாதிரி இருசக்கர வாகனங்களுக்கு ஒரு ஓட்டிகளுக்கு தயவு செஞ்சு ஒரு கனிவான வேண்டுகோள், நீங்கள் எப்பவுமே சாலை விதியை மதிக்கணும். நீங்கள் வந்து இங்கே காவல்துறை இருக்குதா, இருந்தாக்கா கம்மு நின்றுக்கிறது, இல்லைன்னா வேகமாக ஓட்டுறது, கிரீன் சிக்னல் போட்டப்ப கம்மு நிற்கிறது, ரெட் சிக்னல் போட்டு திரும்பி பார்த்து ஓடுறது, அதெல்லாம் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. ஏன்னா உயிர்ன்றது வந்து ரொம்ப ரொம்ப விலை மதிக்க முடியாத ஒன்று. அதுக்காக தான் ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து எல்லாமே உங்களுக்கு அது பண்ணுறதுக்கு காரணமே உயிருக்காக ஒரே ஒரு காரணத்துக்காக தான். தயவு செஞ்சு போலீஸ் இருந்தாலும் இல்லாட்டியும் சிக்னலை பார்த்து தயவு செஞ்சு ஓட்டுங்க, உயிர் சேதத்தை தவிர்த்துருவோம்.